உங்கள் மருமகளை இமிடேட் பண்ணோம்.
அம்மாச்செல்லாம் என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி பண்ற அப்படி அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருப்பா. குழந்தை சாதாரணமா செய்யற விஷயத்த என்னடா ஐயோ பாத்துடா என்னடா
இழுவ வலுவா இருக்கு.
அதனால சிரிப்பேன். சரி அப்படி அவங்களாலே சிரிப்பேன், இவ்வளவு பண்றியே அப்படின்ட்டு.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்ட புழக்கறியா.
ஆரம்பமே அசத்தி தூள் கிளப்புறாங்க மாமியார்கள். கொடுங்க பக்கத்துல.
இது ஏன் சமஸ்தானம் புரிஞ்சுதா? போ.
காலையில வேலைக்கு போயிட்டு நைட்டுக்கு தான் வரும். வந்தா குழந்தை ஆசையா தூக்கலாம் கொல்லலாம் அதெல்லாம் கிடையாது. வந்தவொடனே போடா பாட்டிக்கிட்டா. உள்ள போய் கதவு மூணுனா வர்றதுக்கு ஒரு அவர் ஆகும். அந்த குழந்தை கதவு தட்டினா கூட திறக்காது.
எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா இறக்கம் இல்லையா உனக்கு? வேணாம், எங்க கிட்ட வேணாம்.
யாவா அப்படி பண்றேன்? கம்முனு இருங்க ஆண்டி, உங்களுக்கு என்ன தெரியும், காலையில இருந்து நான் கஷ்டப்பட்டு வரேன், இப்ப வந்தவொடனே குழந்தை தூக்க முடியுமா நானே அப்படின்னு.
பாரு, பிள்ளைக்கு டயர் கூட போடாம பிச்சைக்கார வீட்டு பிள்ளைய மாதிரி விட்டுருக்கா பாரு. எங்கடா வாத்தா?
ஓடியாரோம் ஓடும் ஓடியாரோம், ஆனா குழந்தை தூக்கவே தூக்காது. கடைசி வரல.
What bro, it's very wrong bro.
குழந்தை எப்படி சொல்லுவாங்க?
குழந்தையா போடா பாட்டிடா, இப்பதான் வந்தா வந்துடுவா பின்னாடியே, என் பின்னாடியே. 1.5 வயசு குழந்தை.
இன்னைக்கு கிராமம், இன்னைக்கெல்லாம் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. கீழே இறங்க மாட்டேன். ஒரு சைடு உன்னைய வச்சுக்கிட்டு ஒரு கையிலேயே சமைச்சு 9 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கேன் நான்.
அந்த குழந்தை தூக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டம். அது தூக்கி இடுப்புல வச்சு நான் பார்த்ததே கிடையாது.
குழந்தை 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 குழந்தைய தப்பா பேசாத, குழந்தை
இன்ன வரலாம். ஆமாங்க,
இதுல COMEDY யும் இருக்கு, கம்ப்ளைண்டும் இருக்கு. அடுத்து அங்க அங்க
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
என் மருமகள் என்ன சொல்ல, காலை எந்திரிச்சு வந்துட்டா காஃபி ரெடியா அதான் கேட்பாங்க.
ஓ, உங்ககிட்ட?
ஆமா.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
டேய் நீ சும்மாரா.
எப்படி கேட்பாங்க?
காஃபி ரெடியா, பூஸ்ட் ரெடியா, நைட்டு டிஃபன் ரெடியா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
காலைல டிஃபன் ரெடியா, காஃபி ரெடியா தொடங்கி நைட்டு டிஃபன் ரெடியா வரைக்குமே நீங்க தான்.
ஆமா.
ரைட் தென்
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கோவா போயிருந்தோம். அந்த சி அந்த இதுல இருக்கு இல்லையா, இவளை கூப்பிடுறான். அவ நடந்ததை இப்ப வரைக்கும் எங்களுக்கு COMEDY.
தம்பி தம்பி தம்பி
அண்ணா, நான் பெருமையா சொல்லுவேனே.
ஏதாவது சொல்லிட்டே இருப்பீங்க.
மைக் வச்சுக்கோங்க.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்கடா.
வந்து அவ ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பா, ஒரு அவசரம் கலந்த வெக்கம் கலந்த சொல்றேன்.
எக்ஸ்பிரஷனை தான் எப்படி
நான் தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய், உன்னை கேக்குறேன். டேய்,
அப்படி சொல்றப்போ நான் அப்படி சொல்றப்போ சும்மா சொல்ல மாட்டேன். ஐயா ஏ நான் போறேன் அப்படி சொல்லுவா.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
சரி தோசையா நான் ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் போடுவா.
கொஞ்ச நாள் கழிச்சு பையன்கிட்ட சின்ன சின்ன மாற்றங்கள் ஆரம்பிக்கும், ரைட்டா? போது உங்கள் மனதில் என்ன தோண ஆரம்பிச்சு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
முதல்ல வந்து சம்பள கவர் என்கிட்ட வரும், அதுக்கப்புறம் யார்கிட்ட போவோம்? மனைவி கிட்ட போயிடுது. கல்யாணம் ஆன முதல் மாசமே அங்க போயிடுது.
இன்னைக்கு வந்து முக்கியமா போயிட்டா பெத்தவங்க தெரியல அவன் கண்ணுக்கு.
ஏண்டா உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு கடனை உடனே வாங்கி கடை வச்சு கொடுத்த இந்த அப்பா உனக்கு தெரியல? தெரியல.
அதுல தெரிஞ்சுக்கலாம். அது 3 பிள்ளையும் அப்படிதான், அது ஒண்ணும் பண்ண முடியாது.
வேற
it's all fact. நம்ம கையில எதுவும் இல்ல.
அதுவும் கரெக்ட் தான்.
திருமணத்திற்கு பிறகு மகன், அதாவது உங்க புள்ள யாருக்கு சொந்தம்?
கண்டிப்பா மருமகளுக்கு தான் சொந்தம்.
மருமகளுக்கு தான் சொந்தம்.
ஆமா.
எங்க அம்மா பாசத்துல புள்ள அப்படி போயிடுவாரோ, நம்ம விட்டுருவாரோ அப்படின்ற பயம் தான் அவங்களுக்கு, வேற ஒண்ணும் இல்ல. நம்ம எதுக்கு அவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்?
அது மூஞ்ச சிரிச்சா மாதிரி வச்சுக்கிறது தாங்க எங்க வழக்கமே. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு நாம சிரிக்கிறதுக்கு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு யாருக்கும் தெரியாது. முன்னாடியே சிரிச்சு வச்சிருவோமே, அவ்வளவுதான். வாங்க போவோம்.
இவங்கள்ட்ட கொடுங்க.
பயம்லாம் இல்ல எனக்கு.
பயமா எனக்கா?
பட் என்ன ஒண்ணா ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும். அம்மா தான் எல்லாம் ஃபர்ஸ்ட். அவங்க சந்தோஷமா இருந்தா ஷூர் நம்ம நல்லா இருக்கலாம்.
அப்பா அம்மா பேச்சு ரொம்ப கேப்பீங்களோ?
அவங்க தானே சார் எல்லாம். அவங்க பேச்ச கேட்காம வேற யார பேச்சு சார் கேட்கறது?
அம்மா பிள்ளைகள்னு கம்ப்ளைண்ட் பண்ற பெண்கள் இருந்தா அவங்க எல்லாருக்கும் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு அற்புதமான கணவன் கிடைத்திருக்கிறான், சந்தோஷப்படு. அம்மாவை நேசிக்கிறவன் பொண்டாட்டியை நேசிப்பான்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, கண் கலங்குறாங்கன்னா we will not be happyன்றது அவர் எப்பவுமே சொல்ல ஒரு வார்த்தை.
அம்மா அழுதா தாங்காதவன் பொண்டாட்டி அழுதாலும் தாங்க மாட்டான். கடைசியில பசுக்கு அழுது காரியத்தை சாதிச்சு போயிட்டே இருக்கலாம். ஒரு அசகாய சூரனை விட அம்மா பிள்ளை நல்லவன். இந்த அன்புங்கிற ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இந்த அம்மாக்கள் என்னெல்லாம் கேம் பிளே பண்றாங்க, எனக்கு அதை சொல்லுங்க.
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
சொல்லலாம். எனக்கு பொண்ணு மாதிரி இல்ல, நாங்களும் எங்க அம்மா மாதிரி சொல்லலாம். என்ன ஒண்ணுனா அவங்க வந்து வந்திருக்கிறது மருமக தான்.
நீங்க நீங்க தான், நாங்க நாங்க தான், நாங்க நாங்க தான், நீங்க நீங்க தான்.
இவங்களுக்கு தான் முதல் இடம் கொடுக்குறாங்க. நம்ம எது பேசலாம், ஏமா நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா சுண்டாவ.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். மனுஷன் அந்த ஒருத்தரை ஒருத்தர் அரவணைச்சு போகணும்.
இப்படிதான் சொல்றானுங்களே, பொண்டாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்ல மாட்டேன்றாங்களே.
உண்மை பாயிண்ட்.
பொண்டாட்டி வேலையில இருந்து வந்தா கூட ஒரு காபி கொடுக்க போறது கிடையாது. அம்மா டீ அத்தா அப்படின்னு தான் சொல்றான். ஆனா அட்ஜஸ்ட் பண்றது மட்டும் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
What bro? ஏன் bro? Why bro? It's wrong bro.
அவர் 3 மணிக்கு சாப்பிட வருவாரு. அப்ப என்ன பத்தி எதுவும் குறைகள் இருந்தா அவங்கள்ட்ட சொல்றது.
ஒண்ணு ஒண்ணு கூறுவாரே கிடையாது, கூறு பத்தல. எப்படித்தான் நீ இருந்து சமாளிக்க போறியா தெரியாது. ஆமா,
அவர் நான் வந்தது நைட்டு அவர் பேசுற பேச்சு ஒரு மாதிரி இருக்கும். பேசுற பேச்சு ஆமா மாறிடும்.
என்ன இது நல்லா இல்ல, எனக்கு வந்து இது சுத்தமா பிடிக்கல.
நல்லா இல்லையா?
இது என்ன, NAANA இங்க வாழ்றதா இல்ல வேற எங்கேயா போய் இருக்கிறதா? நானே
ஏதோ பேச்சுல ஆமா அது மாதிரி இருக்கு இது மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன்.
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
இல்ல சார், அப்படி இல்ல. அவங்க வந்து ஏன் அதை நான் இருக்கும்போது முன்னாடி கேட்க வேண்டியதானே, எதுக்கு பின்னாடி சொல்றாங்க? இதான் கேம்ன்றது.
அது ஏன்டா ஒரு மனுஷனை முன்னாடி விட்டு பின்னாடி கிண்டல் பண்ணணும், அப்புறம் முன்னாடி பார்த்து விஷ் பண்ணணும்.
பின்னாடி கேட்டா அது ஒண்ணு சொல்லும், நான் ஒண்ணு சொல்லும், சண்டை வரும். சண்டை வருமா இல்லையா? அது மாதிரி சண்டை வரக்கூடாதுன்னு இது மாதிரி இருக்கு இது மாதிரி இருக்குன்னு சொல்றதுதான்.
பதமா சொல்ல பாக்குறேன்.
ஆமா,
நம்ம வர்றப்ப வழிய மறைச்சு ஏதாச்சும் கொஸ்டின் கேட்டானா நமக்கு கோவம் வரும். கோவம் வந்தா கிரிமினல் ஏதாச்சும் யோசனை பண்ணுவோம், குடும்பம் அழிஞ்சு போகும். தேவையாது.
உங்க குடும்பத்தோட பழக்கங்கிறது இன்னும் உங்க மருமகளுக்கு எது வரல?
சுத்தமா எதுவுமே செய்யறது இல்லையா, அப்புறம் எந்த இந்த பழக்கம்லாம் வர்றது?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நைட்ல 2 தோசை அந்த மாதிரி சூடா சாப்பிடணும். அதனால 2 தோசை சுடுறதுக்குள்ள டமா டிமில் டமா டிமில் தூக்கி போட்டு என் புள்ள வந்து நல்லா சாப்பிடுவான். மீன் கறி இந்த மாதிரி ஐட்டம் தான் அவனுக்கு பிடிக்கும். அந்த சாம்பார் ஐட்டம் எல்லாம் பிடிக்க பிடிக்கும்.
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
கறி குழம்பா? நாங்க எப்படா கறி குழம்பு ஊத்துறோம்னு சொன்னோம்? நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா?
ஒண்ணுமே செய்ய தெரியலையே. தனியா போறேன் தனியா போறேன் தனியா போறேன்றாங்க. எப்படி செய்வாங்க இதெல்லாம்?
ஏமா அதான் யூடியூப் டியூப்னு என்னென்னமோ வச்சிருக்காங்க. அதுல போட்டு பாக்குற பொழுதுனைக்கு போனை தானே பாத்துக்கிருக்கா.
நம்ம வீடு தேடி வராங்க, வந்தவங்க கிட்ட என்னங்க வாங்க உக்காருங்க அப்படின்னு சொல்லணும். யாரா இருந்தாலும்.
அதானே உலக வழக்கம்.
நம்ம மனசுல ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம் அவங்கள பத்தி. அவங்க வந்து உக்காந்து அவங்கள திரும்பி கூட பாக்குறது இல்ல, உள்ள போய் கதவு முடியாது. அது தப்பு தானே அது.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணுன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லன்னா நீ அவ்வளவுதான்.
ஆளுங்கிழமையும் அசைவம் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ஓ, செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி.
அப்போ அவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கும், அவ்வளவுதான்.
திங்கக்கிழமைடா, திங்கக்கிழமை திருப்பரங்குன்றம் முருகனுக்கு உகந்த நாள். அதனால இன்னைக்கு சாப்பிடக்கூடாது நான்வெஜ்.
இன்னைக்கு சனிக்கிழமை அமாவாசை, நீ குளிச்சுட்டு சாப்பிடுவேன்னு நினைச்ச குளிக்கலையா நீ ஏன் அப்படின்னு சொல்லுவாங்க.
காலையில எந்திரிச்சோன்னா 2 விஷயம் தவறாம பண்ணணும்.
ஒண்ணு சாமி கும்பிடணும், அது நமக்கு நல்லது. இன்னொன்னு குளிக்கணும், அது நம்மள சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நல்லது. போய் குளி.
எனக்கு இப்ப பசிக்குது, நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் வேணா குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
நமக்கு சோறு தான் முக்கியம், அவ்வளவுதான்.
எந்த வேலையை உங்கள் பிள்ளை திருமணத்திற்கு பிறகு செய்யும் போது மனசு வலிக்கிறது?
அந்த கொடுமையே வாயால எப்படினே சொல்லுவேன்.
சேலை கட்டி
கட்டி விடுவான். அவ்வளவு அழகா கீழே உட்காந்து அந்த ஃபிளீட்ஸ் எடுப்பான் பாருங்க. அவ்வளவு அழகா அவளுக்கு வந்து அந்த ஃபிளீட்ஸ் இருடி சரியா வரல இருடி அப்படின்னு சொல்லி அதை கரெக்டா எடுத்து விடுவான்.
தங்கம்னாலும் தங்கம், சாதாரண தங்கம் இல்லைங்க, 58 கேரட் நிறைஞ்ச சொக்க தங்கம்.
காலையில அவன் எழுந்து பொண்டாட்டி தோசை சுட்டு தரான், மனசு வலிக்குது.
என் புள்ள பாவம் வேலை பார்த்துட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு வர்றேன், வீட்டுல வந்து வீட்டு வேலை பார்க்கணுமா?
ஆனா நீங்க ஒரு நாள் உங்க பிள்ளைய தோசை ஊத்த விட மாட்டீங்க?
நான் விட மாட்டேன். எவ்வளவு உடம்பு சரியில்லைனாலும் நான் தான் எழுந்து செய்வேன் என் பசங்களுக்கு.
இது ஏன் சமஸ்தானம், நான் இருக்கிற வரைக்கும் என் பிள்ளை எந்த வேலையும் பார்க்க கூடாது.
ஆனா இப்ப அவங்க செய்யறாங்க, பொண்டாட்டிக்கு என்ன பண்ணலாம், செய்யதான் ஆகணும், வேற வழி இல்லைன்றாங்களே அவங்கள.
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாதன்னு, கேட்டியா? எல்லாம் தலை எழுத்து. போ போய் சாணி எழு, போ போ.
இந்த வேலையை செய்வதை என் பிள்ளை செய்யறதை பார்க்கறப்ப எனக்கு மனசு கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
ஷூ கயிறு போட்டு கொடுத்தது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அது எனக்கு பார்க்கவே முடியலைங்க, அப்படி கோர்த்து கொடுத்து போட்டு வேற ஒன்றும் இல்லை.
அதுல ஏன் அவ்வளோ சங்கடம் உங்களுக்கு? சொல்லுங்க
சார். அது உங்களுக்கு சொன்னா புரியாது சார்.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அதை நீங்க பார்த்தப்போ?
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
பிளட் வருது பாத்தியாடா? அப்படியா? வரலையே சார். இங்க வருதுடா, இங்க வருது.
ஷூலேஸ் என்னன்னா காலைல நான் போட்டதுக்கு அப்புறம் போட்டுறதுல ஃபுல்லா மாட்டி கொடுப்பாங்க. அதை ஷூலேஸை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
பிள்ளைக்கு ஷூலேஸ் கட்டி விடுறப்ப அந்த நிலை வேறையா இருக்கலாம்.
நான் அதை தான் முதலே சொன்னேன், இவங்க நீங்க சீரியல்ல பாக்குற மாதிரி அவ்வளோ பைத்தியமா இருப்பாங்க பையன் மேல.
பிள்ளை சாப்பிட்டா போதும், புருஷன் சாப்பிட்டா போதும்னு நினைப்பேன். அப்படி இருக்கிறவ தான் தாய்.
அவங்க மகளுக்கு கொடுக்கிற அதே உரிமைய, அதே சுதந்திரத்தை, அதே அன்பை உங்களுக்கு கொடுக்கறாங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எந்த தாய்க்குமே பொண்ணுக்கு அப்புறம் தான் சார் MARUMAGAL.
அவ்வளவுதான், அதானே உண்மை.
பொண்ணுன்றது வந்து பொண்ணு தான் சார் ஃபர்ஸ்ட். எப்படி பையனை வந்து மருமக ரீப்ளேஸ் பண்ண முடியாதோ, மகளை மருமக ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
முடியாது. அதான் யதார்த்தம்ங்கறாங்க.
நான் ஒத்துக்கிறேன்.
அம்மா அம்மா அங்கிட்டு போடி. ஐயா அம்மா தாயே மம்மி டாலி
பாய் பாய்.
நேயர்களே, இவ்வளவு நேரம் இது ஒரு முக்கியமான பேட்டியை பார்த்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி புது புது ஆளுங்களை கூட்டு வந்து சப்ஸ்கிரைப் கேட்பேன்.